அன்பானவரா நீங்க? என்னங்க அன்பு இல்லாம யாருங்க இருப்பா? இந்த உலகமே இந்த பிரபஞ்சமே ஏங்குறது வெறும் அன்புக்கு தானங்க. அன்புன்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா மனுஷ மக்களுக்குள்ள எப்படிங்க பந்த வாசம் இருக்கும்? அன்புங்கிறது எல்லாத்துக்கும் இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு சில பெருமக்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த பதிவுல அன்பானவரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க போறது என்ன என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சது அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நீங்க ரொம்ப அன்பா இருக்கீங்களா? உங்களுக்கு நிறைய பணம், பொண்ணு, பொருள் அதெல்லாம் கிடைக்காது. அது கிடைக்குமான்னு உறுதியா நான் சொல்ல என்னால சொல்ல முடியாது. ஆனா மனம் நிறைய உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நிம்மதி, அந்த நிம்மதிக்கு தாங்க எல்லாமே. நான் நல்லா இருக்கிறேன், இயங்குறேன் அப்படின்னா என்னுடைய மனசு நிம்மதியா இருக்கணும். அப்பதான் நான் நல்லா இருக்க முடியும், நான் நல்லா இயங்க முடியும். அப்ப அன்பு உங்களுக்கு என்ன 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 சம்பாதிச்சு கொடுக்கும் அப்படின்னா நிம்மதியை தேடி கொடுக்கும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன எனக்கு கிடைக்கும் அப்படின்னா, நான் அன்பா இருக்கேன் அப்படின்னா நான் எதையுமே தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. மாலை, மரியாதை, பொண்ணு, பொருள் எதையுமே தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய உள்ளத்துக்கு நான் என்கிட்ட இருக்கிற அந்த உள்ள அன்புக்கு இது எல்லாமே என்னைய தேடி வரும். சொந்த பந்தங்களாகவும் இருக்கலாம், பொண்ணாவும் பொருளாகவும் இருக்கலாம், அந்த தெய்வமாகவும் இருக்கலாம், எல்லாமே என்கிட்ட தேடி வரும். சரி, வேற என்ன கிடைக்கும்? நான் அன்பா இருக்கேன், வேற என்ன கிடைக்கும் அப்படின்னா மற்றவர்களோட குறைகளை, நிறைகளை, வலிகளை, வேதனைகளை புரிஞ்சு கொள்ற சக்தி எனக்கு கிடைக்கும். நான் அன்பா இருக்கேன் அப்படின்னா எனக்கு என்ன சக்தி கிடைக்கும்? அன்பால மற்றவர்கள் படுற அந்த கஷ்டங்கள் இருக்குல்ல, துயரங்கள் இருக்குல்ல, வேதனைகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நான் எளிதாக என்னால் புரிஞ்சு கொள்ள முடியும். அப்ப எனக்கு அந்த சக்தி இருக்கு. மற்றவங்க கிட்ட இருந்து நான் மாறுபட்டு இருப்பேன். சரி, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன கிடைக்கும் அப்படின்னா எனக்கு கண்ணீரும் கிடைக்கும், வேதனையும் கிடைக்கும், வலிகளும் கிடைக்கும், துரோகங்களும் கிடைக்கும், அவமானங்களும் கிடைக்கும், இதுவும் கிடைக்கும். நான் அன்பா இருந்தா இதுவுமே கிடைக்கும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன கிடைக்கும் அப்படின்னா உங்க சாமி இருக்குல்ல, உங்க குலசாமி, உங்க குலசாமி உங்களை நினைக்கும், உங்ககிட்ட நெருக்கமா இருக்கும். நான் அன்பா இருந்தேன் அப்படின்னா நான் வணங்குற குலசாமி, இந்த கும்ப காத்து நிக்கிற குலசாமி என் கூட நெருங்கி பழகுறத நான் உணர முடியும். என்கிட்ட வந்து அந்த சாமி பேசுறத நான் உணர முடியும். சரி, அன்பா இருக்கேன், வேற என்ன கிடைக்கும் அப்படின்னா நான் அன்பா இருந்தாலும் எனக்கு எதிராக என் மனசை யாரும் காயப்பட்டாலும் நான் இருக்கிற அன்பு என்ன பண்ணும்? என்னைய காயப்படுத்துனாங்கல்ல, அவங்கள காயப்படுத்தும்.
எப்படி அவங்களுக்கு அவங்க என்ன எனக்கு செஞ்சாங்களோ அதை அவங்களுக்கு 3 மடங்கு திருப்பி செய்யும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன எனக்கு கிடைக்கும் அப்படின்னா நல்ல நேரம். அதாவது இதெல்லாம் நான் ஏன் அன்புங்கிற ஒரு வார்த்தையை சொல்றேன் அப்படின்னா, அன்புங்கிறதாங்க அதனுடைய அடித்தளம், அதனுடைய அடித்தளம். அந்த அன்பை நாம வலுவா நம்மளை சுத்தி நாம கட்டி அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த அன்பு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நம்ம கிட்ட வந்து கொண்டு சேர்த்துரும். அதனால இன்னைக்கு இந்த அன்பான மக்களுக்காக, அன்பானவர்களுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன கிடைக்கும் அப்படின்னு என் மேல நம்பிக்கை. யாரும் எப்படி கோடான கோடி கோடீஸ்வரன் கூட எல்லாரும் என்னை நம்புவாங்க. என்னைய நான் இருக்கேன் அப்படின்னா என் மேல ஒரு நம்பிக்கை வரும். ஏப்பா அவருக்கு செய்யலாமப்பா, அவர் சொன்னா சரியா தானப்பா இருக்கும், அவர் சரியான ஆளப்பா அப்படின்னு என்னைய எனக்கு நிறைய என் மேல நம்பிக்கை பிறக்கும். எல்லாத்துக்கும் அப்படி பிறந்துடாதுங்க, அதை புரிஞ்சுக்கிறணும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன அப்படின்னா என் சாமி எனக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கும். ஏப்பா இந்தாப்பா இந்த அதிகாரத்தை கையில புடி, அன்பால எல்லாத்தையும் வழி நடத்துறா, இந்த எல்லையில வர்ற சனங்க நல்லா இருக்கணும், உன்னைய தேடி வர்ற சனம் இல்லை என்னைய தேடி வர்ற சனம், இந்த எல்லையை தேடி வர்ற சனங்களுக்கு எல்லாம் நல்லா மன நிறமும் மகிழ்ச்சியை கொடுக்கணுமப்பா, அதுக்கு நீ தான் சரியான ஆளு, இந்தடா அப்படின்னு உங்க குலசாமி உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன் அப்படின்னா என்னை விட்டு விலகி போன உறவுகள் கூட என்னை தேடி வரும். என்னை விட்டு விலகி போனவருக்கு கூட நான் என்னை விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனா என்னை விட்டு விலகின கணத்துல இருந்து அவங்களுடைய மனசு என்னை என்கிட்ட ஓடி வர துடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு கால நேரம் வரும்போது மறுபடியும் அவங்க ஒரு ஆளுக்கு பதிலாக 3 ஆளை சேர்த்து கொண்டு வந்துருவாங்க. சரிங்க, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன கிடைக்கும் அப்படின்னா எனக்கு தொழில் விருத்தி கிடைக்கும். எப்படி நான் நேர்மையா இருக்கேன், ஊழல் செய்யல, நான் வந்து நேர்மையான வழியில இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல நான் செய்யற செயல் யாரை போய் சேரணுமோ அவங்க கிட்ட சேரும். அதனால எனக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும். நான் செய்யற தொழில் இருக்குல்ல, அதுல விருத்தி கிடைக்கும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன கிடைக்கும் அப்படின்னா நான் அன்பா இருக்கிறதுனால எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னா துடியா துடிச்சு வர்ற சனம் ஒரு 100 சனம் அந்த எல்லையில வந்து நின்றும். எனக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா, ஏன் அப்படின்னா நான் போட்ட அந்த அந்த விலை இருக்குல்ல, நான் காட்டிய அன்பு இருக்குல்ல, அந்த அன்பு இருக்குல்ல, எல்லாத்தையும் அள்ளி இறைச்சு கூப்பிட்டு வரும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன் அப்படின்னா என்கிட்ட எல்லா உயிரினங்களும் என்னைய நேசிக்கும், இந்த இயற்கை நேசிக்கும், நீர், நிலம், காற்று, ஆகாயம், எல்லா இயற்கையும் எல்லா உயிரினங்களும் என்னைய நேசிக்கும், எல்லா உயிரினங்களும் என்கிட்ட பாசமா இருக்கும். அதை நான் உணர முடியும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன எனக்கு கிடைக்கும் அப்படின்னா எனக்கு நல்ல எப்படி? எனக்கு நல்ல துணைவியும் எனக்கு நல்ல என்னை போன்ற ஒரு புள்ள அன்பால எல்லாத்தையும் அனுசரிச்சு வர்ற அந்த வாரிசு விருத்தி எனக்கு கிடைக்கும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன கிடைக்கும்? என்னங்க நீங்க சொல்றது எல்லாமே எல்லாமே சரிதாங்க, இதுல என்ன நீங்க புதுசா ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்கலாம். நான் அன்பா இருந்தேன் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நான் இந்த வாழ்க்கையை விட்டு மறைந்தாலும் நான் கொடுத்த அன்பு தலைமுறை தலைமுறையாக பேசப்படும். நான் காட்டிய அன்பு தலைமுறை தலைமுறையாக நான் ஒரு முன் உதாரணமாக எல்லா மக்களுக்கும் நான் இருப்பேன். யாருக்கும் கிடைக்காது. வரலாற்றில் எழுதப்பட்ட மக்களுக்கு தான் இது போன்ற வாய்ப்பு, பேரும் புகழும் கிடைக்கும். அந்த புகழ் எனக்கு கிடைக்கும், என்னை சுத்தி இருக்க மக்களுக்கு மத்தியில எனக்கு கிடைக்கும். சரிங்க, நான் அன்பா இருக்கேன் அப்படின்னா என்னைய தொட்டீங்கன்னு வைங்க, என் சாமிக்கு கோவம் வரும். என் பிள்ளைய தொட்டுட்டேன்னு என் சாமி கோவப்படாத சாமி கூட கோவப்படும். எப்படி அடிக்காத சாமி கூட அடிக்கும். அதனால என் சாமி துடிக்கும், என்னைய தொட்டா என் சாமி துடிக்கும். சரி, நான் அன்பா இருக்கேன், வேற என்ன கிடைக்கும் அப்படின்னா, நான் அன்பாக இருப்பதனால் எப்படி எவ்வளவு வலிகளும் வேதனைகளும் எல்லாமே எனக்கு கிடைச்சாலும் அதுல இருந்து மீண்டு வர்ற வல்லமையை எனக்கு என்னுடைய இயல்பிலேயே அந்த தன்மை எனக்கு பிறகு. யாருக்கும் அச்சப்பட மாட்டேன், நேர்மையா இருப்பேன், உண்மையா இருப்பேன், தீய வினைகளுக்கு எதிர்த்து சண்டையிடுவேன், காலத்துக்கும் சத்தியத்துக்கு கட்டுப்படுவேன். அதுதான் என்னுடைய குணாதிசயமா இருக்கும். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், அன்பா இருங்க. விரோதியா இருந்தாலும் அன்பா இருங்க, போதுங்க. வாழ்க்கை வாழ போறது எவ்வளவு காலம்னு தெரியாது. இருக்கிற காலம் வரைக்கும் உங்களை சுற்றி இருக்க மக்கள்கிட்ட உண்மையா உங்களால முடிஞ்ச அன்பை பரிமாறிக்கங்களேன். அதுதாங்க நமக்கு ஆரோக்கியம். மனசுல உடல்ல இருக்க எல்லா நோய்களையும் தீர்த்து கொடுக்கும். சத்தியமான உண்மை. நன்றி, வணக்கம். அன்புடன் இந்த பதிவு. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.